செய்தல், அந்த நூல்களை ஆய்வு செய்து ஆய்வுக் கட்டுரைகள் வெளியிடுதல், அது மட்டுமல்லாது சமய மாநாடுகள், சைவ சித்தாந்த மாநாடுகள் நடாத்துதல், இத்துடன் கூடியதாக பல்வேறுபட்ட நிவாரணப் பணிகள் செய்தல், அறிஞர்களை கௌரவிப்பு செய்தல் என பல்வேறுபட்ட கௌரவித்ததும் இந்த திருவாவடுதுறை ஆதீனம் என்பது மறக்க முடியாத ஒன்று. அது மட்டுமல்லாது உணவு, உடை, உறையுள் போன்ற கல்வி நல்லொழுக்க பயிற்சிகளையும் சாஸ்திர பயிற்சிகளையும் நிகழ்த்துவதில் இந்த திருவாவடுதுறை ஆதீனம் மிகச்சிறப்பான பங்காற்றுகிறது. இன்றைக்கும் சரஸ்வதி மகால் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நூல் நிலையம் அமைப்பித்து அதிலே சைவ இலக்கியங்கள், சைவ தொல்காப்பியங்களை இந்த சமூகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் பயில வேண்டும் என்பதற்காக மிகவும் சிறப்பான முறையிலே இந்த திருவாவடுதுறை ஆதீனம் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அவ்வாறு செயற்படுகின்ற இந்த திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய மிக பரந்துபட்ட நோக்குடன் செயற்பட்ட பல்வேறுபட்ட ஆதீனங்கள் காலத்துக்கு காலம் பல்வேறு இடங்களிலே தோற்றம் பெற்றிருக்கின்றன. அவ்வாறு தோற்றம் பெற்ற அந்த ஆதீனங்கள், ஆச்சிரமங்கள் யாவும் பல்வேறுபட்ட அறக்கருத்துக்களை, சமய பணிகளை சமூக பணிகளுடன் இணைந்ததாக செய்கின்றது. அவ்வாறு செய்கின்ற ஒரு வரலாற்று பின்னணியுடன் இன்றைக்கு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு போற்றப்படுகின்ற இந்த ஆற்றங்கரை வேலனுடைய இந்த தொண்டைமனாறு ஆச்சிரமமும் இந்த ஆதீனத்தின் அத்தனை செயற்பாடுகளையும் தன்னகத்தே கொண்டு செயற்படுகிற ஒரு பெருமை இன்றைக்கு நாங்கள் நிகழ்காலத்திலே காணுகின்றோம் என்று சொன்னால் அதற்கு அந்த திருவாவடுதுறை ஆதீனம் அமைக்கப்பட்டு அந்த ஆதீனத்தின் செயற்பாடுகள் போன்று இன்று உலகெங்கும் வியாசித்திருக்கக்கூடிய எத்தனையோ ஆச்சிரமங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அதிலே மிகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிலே இந்த செல்வச்சந்நிதியான் ஆச்சிரமமும் மிகச் சிறப்பான முறையிலே தன்னுடைய சமய பணியை மாத்திரம் செய்வதறியாது சமூக பணியையும் இணைந்ததாக மிகவும் இன்றைய காலத்திலே செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நிகழ்காலத்தில் அறியக்கூடிய ஒரு சான்றாதாரமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த ஆச்சிரமத்தினுடைய சமூக பணியை நாங்கள் எடுத்து நோக்க வேண்டும். எத்தனையோ பல சிறுவர்களுக்கு, சிறார்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட உதவிப் பொருட்களை வழங்கிய வண்ணம் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது பல பன்னிசை நிகழ்வுகள் இந்த ஆச்சிரமத்திலே எங்களுடைய சமூகத்திற்கு நன்னோக்கத்துடன் இடம்பெறுகின்றன. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள் தோறும் இங்கு சமய சொற்பொழிவுகள் இடம்பெறுகின்றன. நூல் வெளியீடு மிக முக்கியமாக நான் ஆரம்பத்திலே கூறியிருந்தது போல எவ்வாறு திருவாவடுதுறை ஆதீனத்திலே மெய்கண்டான் என்கின்ற சஞ்சிகை வெளியிட்டதோ இன்றைக்கு 300 இதழ்களை தாண்டியதாக இங்கே ஞானச்சுடர் என்று சொல்லுகின்ற ஒரு இதழ் வெளியிட்ட வண்ணம் இந்த ஆச்சிரமம் இருக்கிறது என்று சொன்னால் இதைவிட வேறு சமூக பணிக்கு இந்த சமயத்தினுடைய தாக்கம் இருக்கிறது என்று சொல்வதற்கு வேறு சொல் கிடையாது. அவ்வாறாக இந்த சமயத்தின் மூலமாக இந்த சமூகத்திற்கு சிறப்பான சமூக பணிகளை செய்து வருகிறதுக்கான ஒரு சான்றாக இந்த செல்வச்சந்நிதியான் ஆச்சிரமத்தினுடைய சமய கலாச்சார பண்பாட்டு பேரவை மிகவும் சிறப்புற வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சேவை இந்த மக்களுக்கு தொடர்ந்தும் கிடைக்க வேண்டும். அவ்வாறு கிடைக்கின்ற பொழுது காலத்துக்கு காலம் எங்களுடைய சைவ சமயம் என்றைக்கும் நலிவடையாது, தளர்வுறாது, சிறப்பான முறையிலே செம்மையான முறையிலே வளர வேண்டும் என்பதற்கு என்னுடைய இந்த சிறியனுடைய வேண்டுகோளும் இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் நீங்கள் தொடர்ந்தும் நல்க வேண்டும். இந்த சமூகத்தினுடைய மாற்றம் குறித்து தற்போது பலரால் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சுதந்திரத்துக்கு பின்னரான காலம் என்பதை தாண்டி இன்றைக்கு யுத்தத்தின் பின்னரான காலம் மிக வேகமாக இந்த சமூக கருத்துக்கள், இந்த சமூகத்தினுடைய பிறழ்வுகள் மிக வேகமாக நலிவுற்று செல்கின்றன. காரணம், எங்களுடைய இளைஞர்கள் மத்தியிலே இருக்கின்ற சமயத்தின் மீதான பற்றுறுதி குறைவடைந்து செல்கின்றது மிக பிரதானமான காரணமாக இருக்கிறது. ஆலயங்கள் செல்கின்ற வழக்கம் மிகவும் குறைவிட்டு செல்கிறது. அதன் மூலமாக ஆலயங்களின் ஊடாக பரப்பப்படுகின்ற இந்த ஆன்மீக கருத்துக்களை செவிமடுக்கின்ற தன்மை குறைந்து செல்கிறது. இவ்வாறு செல்கின்ற பொழுது இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு மிகவும் கீழ்த்தரமான நிலைக்கு செல்வதற்கு வழிவகுத்துவிடும். எனவே எங்களுக்கு இந்த சமயத்தின் மூலமாக இந்த சமூகம் வளர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இந்த சமயத்தை பின்பற்றுகிறோம் என்பதை தாண்டியதாக எங்களுடைய ஆலயங்கள் செல்கின்ற வழிபடுகின்ற தன்மை, சமய சொற்பொழிவுகளிலே எம்மை ஈடுபடுத்திக் கொள்கின்ற தன்மை, நாங்கள் எத்தனை மொழிகளிலும் பாண்டித்தியம் பெறலாம், ஆனால் ஆரம்பத்திலே எங்களுடைய தாய்மொழியான தமிழிலே பாண்டித்தியம் பெற வேண்டும் என்று சொன்னால் எம்முடைய தமிழ் மொழி கொண்ட இலக்கியங்கள் பல இந்த சைவ சமயத்தினுடைய நீதி நெறிகளை எல்லாம் தாங்கியதாக பல இலக்கியங்கள் இருக்கின்றன. அவற்றை ஒன்றையேனும் எடுத்து வாசித்து எம்முடைய இந்த சமயத்தின் மீதான அக்கறையையும் ஈடுபாட்டையும் தெரிவிப்பதன் மூலம் இந்த சமூகத்தை நாங்கள் நிலைவு பெறச் செய்யலாம். ஆரம்பத்திலே அவர் கூறியது போல நாங்கள் உண்மையிலேயே சுக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உடல் ரீதியாகவோ உள ரீதியாகவோ தனிய வாழ்ந்து பிரியோசனம் இல்லை. நாங்கள் உடல் ரீதியாக நலமாக இருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் சுக வாழ்வை பெறுகிறோம் என்று நாம் அனைவரும் கருதி கொள்கின்றோம். எங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் தான் நாங்கள் எங்களுடைய உடல்நிலை குறைபாடு என்று சொல்வோம். ஆனால் அது உடல் மட்டுமல்ல, உலக சுகாதார ஸ்தாபனம் இதனை மிக சிறப்பாக சொல்லுகிறது. உடல் உள்ள சமூக ஆரோக்கியம்தான் எங்களுடைய சுகநிலை, அதாவது சுகாதாரம் என்று சொல்வோம். அதனை நாங்கள் மறந்துவிட்டு தனிய உடலை மாத்திரம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம், உளத்தையும் மறந்துவிட்டோம். அதற்கடுத்ததாக மிக முக்கியமாக இந்த மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், அவன் தன் இனத்துடன் ஒரு கட்டமைப்புடன் வாழ வேண்டும் என்பதற்கு இருக்கின்ற இந்த சமூகத்தை மறந்துவிட்டோம். இந்த சமூகத்தின் பால் உள்ள ஈடுபாடு இன்றைக்கு குறைந்து செல்கிறது. இதன் காரணத்தினாலே நாம் அனைவரும் ஒரு சுகநல குறைவுடன் தான் இருக்கிறோம். அதை தாண்டி ஆன்மீக ஈடுபாடு, எந்த மதத்தை பின்பற்றினாலும் என்னுடைய மதத்திலே எனக்கு இருக்கின்ற ஈடுபாடு என்னை நல்ல நெறிக்கு உட்படுத்தும் என்கின்ற அந்த அறக்கருத்தை நாங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமயத்தின் வாயிலாக நாங்கள் இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும், அல்லது இந்த சமூகம் இன்னும் எத்தனையோ நூற்றாண்டுகள் தழைத்தோங்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய சமயத்தின் பாடு இருக்கின்ற இந்த ஈடுபாடை நாங்கள் மிக முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு கருத்தில் கொள்ளாத விடத்து இந்த சமூக கருத்துக்கள் பிறழ்வு மனப்பான்மையுடன் சென்று எம்மை வழிநடத்துவதை தவறவிட்டுவிடும். எனவேதான் நான் ஆரம்பத்தில் கூறியது போல சமயமும் சமூகமும் என்ற தலைப்பிலே இன்றைக்கு சிற்றுரையாற்ற வந்திருந்தேன். உண்மையிலேயே ஒவ்வொரு சமயங்களும் ஒவ்வொரு சமூகத்தை நெறிப்படுத்துவனவாக இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு இந்து சமயம் தொடர்பான சமயத்தினுடைய ஈடுபாடு இந்த சமூகத்திலே எவ்வாறு சிறப்புற்றிருக்கிறது என்பது பற்றி நான் தெரிவித்திருக்கின்றேன். எனவே இந்த வாய்ப்பினை எனக்களித்த இந்த தொண்டைமானாறு ஆச்சிரமத்தினுடைய செல்வச்சந்நிதியான் சைவ சமய கலை பண்பாட்டு பேரவைக்கு என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களை மனதார வாழ்த்தி இந்த முருகப்பெருமானுடைய இறையருள் உங்களுக்கு பெறுவதாகும். எல்லாம் வல்ல ஆற்றங்கரை வேலனின் அருள் கொண்டு விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சந்நிதி வேலவனது பேரருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று நமது வாராந்த நிகழ்வின் வரிசையில் கோபிராஜ், அப்படிதான் பேர், கோபிராஜ் அவர்கள் ஒரு அருமையான ஒரு கருத்துரையை வழங்கியிருந்தார்கள். அவர் பற்றிய விவரம் அதை நான் இங்கே சொல்ல வேண்டும். ஏற்கனவே அவர் ஒரு தடவையோ இரு தடவை இங்கே பேசியிருக்கின்றார்கள். தம்பி டேய் கதையாக கதைக்கணும் அனுப்பி போடியால. இம்முறை இந்த வாரம் யாரை போடலாம் என்று எமது பேரவை உறுப்பினர்கள் கேட்டபொழுது நான் அந்த பெயரின் அட்டவணையை எடுத்து இவரை போடு என்று சொல்லி அவரோட தொடர்பை ஏற்படுத்தி அவர் தலையங்கம் கேட்டிருந்தேன். தான் நேரத்தின் பின் சொல்வதாக சொல்லி அதை அப்படியே மறந்து விட்டாரோ வீரப்படுவோ அதை விட்டுவிட்டார். நாங்களும் அதை அக்கறப்படவில்லை. ஆனால் மலரில் போடும்போது அவரை தலையங்கம் வரவில்லை என்று அச்சுக்கூடத்தில் உள்ள பிள்ளைகள் கேட்டபோது என்னுடைய மனதில் சமூகமும் சமயமும் அப்படிதானே அதை சொல்லி இதே போடு அவர் வந்து அன்று பேச விட்டார். ஆனால் உண்மையில் இவர் சுகாதார பாதையில் வேலை செய்வார் என்றோ இது சம்பந்தமான இதுகள் கதைப்பார் என்றோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த தலையங்கமும் இன்று அவர் பேசிய விடயமும் ஒரே கருத்தாக அமைந்திருந்தது. ஒரு முருகனது அருள் என்று தான் கூற வேண்டும். அதை அவரும் உணர்ந்திருப்பார். அதற்குரிய நன்றியை எமது பேரவை உறுப்பினர்கள் கூறுவார்கள் என்று கூறிக்கொண்டு அதற்காக சந்நிதியான் ஆச்சிரமம் பலவிதமான அறப்பணிகளை ஆற்றி வருவது வழக்கம். இன்றும் கூட மூவருக்கு துவிச்சக்கர வழங்கும் நிகழ்வு இடம்பெற ஏற்பாடாகி இருக்கின்றது. அந்த வகையில் பரமநாதன் பாக்கியலட்சுமி குடத்தனை கிழக்கு குடத்தனை சாதா கேசன் அவர்களுக்கு சைக்கிள்கள் கேட்டிருந்தார்கள். சந்திரசேகரம் ரதீஷ் கொடிகாமம் வடக்கு கொடிகாமம், மணிவண்ணன் நித்யா வீமன்காமம் தெற்கு தெல்லிப்பளை, இவர்கள் மூவருக்கும் 3 சைக்கிள்கள் கேட்டிருந்தார்கள். அந்த 3 சைக்கிள்களும் திரு ஜெயமோகன் அவர்களது அன்பளிப்பில் இந்த துவிச்சக்கர வண்டியை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் பரமநாதன் பாக்கியலட்சுமி வந்திருந்தால் தயவு செய்து ஒழும்பி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று சந்திரசேகரம் ரதீஷ் கொடிகாமம் வடக்கு கொடிகாமம், மணிவண்ணன் நித்யா வீமன்காமம் தெற்கு தெல்லிப்பளை வந்திருந்தால் தயவு செய்து இங்கே ஒழும்பி வாருங்கோ.
இங்கே பாருங்க. ஆமாம், கிட்ட.
அவர்களுடைய மலர்பாதங்களை வணங்கிக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற முருகனடியார்களாகிய உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி நன்றி உரை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வுக்காக அழைக்கப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு இங்கே உரையாற்றிய தம்பி ஒரு அருமையான ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தி இருக்கின்றார் என்று நான் குறிப்பிட வேண்டும். காரணம் என்னவென்றால், நம்முடைய சமயத்தை பற்றிய அடிப்படைகளை அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே மிகச்சிறப்பாக உங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். சமய அறிவு என்று சொல்லப்படுவதை வழங்கக்கூடிய முறையிலே தொடக்கத்திலே இருந்து சிந்துவெளி நாகரிகத்திலே இருந்து தொடங்கி கடைசியாக இப்பொழுது உள்ள நிலை வரை சுருக்கமாகவும் சுவையாகவும் உங்களுக்கு கருத்து கூறியிருக்கின்றார். அவருடைய அந்த பேச்சு மாணவர்களை பொறுத்த மட்டிலே மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சைவ கலை பண்பாட்டு பேரவை சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சமூகத்தை நோக்கிய பார்வை என்று சொல்லப்படுவது இப்பொழுது தாராளமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சமூகத்தை நோக்கி போக வேண்டும். சமூகத்தை நோக்கி நம்மை வழிப்படுத்தியவர் என்று சொன்னால் அது அப்பரடிகள் தான், நாவுக்கரசர் தான். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நமக்கு ஒரு பெரிய உபதேசத்தை சொன்ன ஒருவர்.
அவர் ஒரு வைராக்கியம் படைத்த ஒருவர். நாவுக்கரசனுடைய வரலாற்றில் நீண்ட காலம் வாழ்ந்தவர், 81 ஆண்டுகள் வாழ்ந்தவர், நல்ல சிவபெருமானோடு வைராக்கியம் பேசிய ஒருவர் அப்பரடிகள். நான் கைலாயத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கேயெல்லாம் வர முடியாது என்று சொல்ல, இல்லை நான் அங்கே வருவேன் என்று சொல்லி கைலாயத்தை காட்ட வைத்த ஒரு பெருமை நாவுக்கரசருக்குரியது. அதே போலதான் என் கடன் பணி செய்து கிடப்பது என்பது. இதிலே ஒரே ஒரு விடயம், ஒரு சிலருடைய கருத்து, அவர் கோயிலை சுற்றி அந்த சுவர்களிலே கோயில் மதுகளிலே இருந்த புல்லுகளை எல்லாம் வெட்டி கொண்டு திரிந்த ஒருவர் என்கிற கோணத்திலே அப்பரடிகளை பார்க்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. அவருடைய வரலாற்றை நல்ல வடிவாக பார்த்தால் அவர் முழுக்க முழுக்க சமூகத்தை நோக்கி சென்றிருக்கிறார். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அப்பூதியடிகள். நாவுக்கரசனுடைய வரலாற்றை அப்படியே எடுத்துக்கொண்டவர் அப்பூதியடிகள். அப்பூதியடிகளுடைய தொண்டு சமூகத்தை நோக்கிய தொண்டு. தண்ணீர் பந்தல்களை அடைத்தார், உணவுச்சாலைகளை அமைத்தார், நூலகங்களை அமைத்தார், தங்குமிடங்களை எல்லாம் அமைத்தார். ஆனால் தன்னுடைய குருவாக இருக்கின்ற அந்த நாவுக்கரசரை போய் பார்க்க வேண்டும் என்று நினைக்காத ஆள். இன்னைக்கு நமக்கும் நாவுக்கரசரை பற்றிய அந்த அப்பூதியடிகள் வரலாற்றிலே தெரிகிற விடயம் ஒன்றுதான். நாம் என்ன நினைக்கின்றோம், என்ன செய்கின்றோம்? அப்படி ஒரு அடியவர் இருக்கிறார் அல்லது எங்கேயோ ஒரு இடத்திலே அருள் பாலிக்கிறார் என்று சொன்னால் முதலாவது வேலை வட்டியெல்லாம் விட்டுட்டு வெளிக்கிட்டு அங்கே போயிடுவோம். அதான் நாம் செய்வோம். ஆனால் அப்பூதியடிகளுடைய வரலாற்றிலே நான் பார்க்கின்ற ஆழமான விடயம், அப்பூதியடிகள் நாவுக்கரசரை பார்க்க வேண்டும் என்றே நினைக்கவில்லை. ஆனால் நாவுக்கரசனுடைய பேரில் தான் எல்லாத்தையும் செய்தார். மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு பிள்ளைகளுக்கே பேர் வைத்தார். இதுதான் நம்முடைய சமயம் காட்டியிருக்கின்ற நெறி. நம்முடைய சமயத்தினுடைய ஆழ்ந்த நெறி இந்த நெறிதான். அடிப்படையிலே நாம் அதை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு வாழ வேண்டும். இன்றைக்கு இந்த ஆச்சிரமத்தினுடைய பணியையும் அவர் குறிப்பிட்டார். ஆச்சிரமத்தினுடைய பணியும் முழுக்க முழுக்க சமூகத்தை நோக்கிய பார்வையிலே போய் கொண்டிருக்கிற பணி. அன்னதான பணி என்பதை விட இங்கே நிறைய பணிகள் இந்த ஆச்சிரமத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது எல்லாம் இறைவனுடைய திருவருளோடு கூடிய நிகழ்வுதான் என்று கூறி இன்றைக்கு பேச்சை நிகழ்த்திய அந்த தம்பிக்கு மீண்டும் எங்களுடைய சைவகலை பண்பாட்டு பேரவை சார்பாக நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.